அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்கள் மனிதர்களை பாதுகாக்கிறார்கள். மனிதர்களை பாதுகாப்பதற்கென்று அல்லாஹு தஆலா சில மலக்குமார்களை நியமித்திருக்கிறான். சில மலக்குமார்கள் என்று சொல்லுவதை விட ஒவ்வொரு மனிதருக்கும் இரண்டு மலக்குமார்களை அல்லாஹு தஆலா பாதுகாப்பிற்கு என்றே நியமித்திருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் லஹு முஅக்கிபாத்தும் மின் பைனி யதைஹி வ மின் ஹல்ஃபிஹி, மனிதர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் பின்தொடரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். யஹ்ஃபதூனஹு மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி அந்த பின்தொடரக்கூடிய மலக்குமார்கள் அந்த மனிதனை பாதுகாக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்படியானால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் முன்னாலும் பின்னாலும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் சிறு குழந்தைகளை கவனித்தால் அது சரியாக விளங்கும். பெரும்பாலும் சிறு குழந்தைகள் விபத்துகளிலே சிக்கிக் கொள்வதில்லை, அரிதாகத்தான் விபத்துகளிலே சிக்கிக் கொள்வார்கள். தனியாக இருக்கின்ற பொழுது கத்தியை எடுத்து கையிலே வைத்திருப்பார்கள். அவர்களை சுற்றி விஷ ஜந்துகள் செல்லும், போகும், வரும். அவர்கள் மாடியிலே சென்று கொண்டிருப்பார்கள். கொஞ்சம் தவறு இருந்தால் கீழே விழுந்திருப்பார்கள். ஆனால் இப்படியான சமயங்களில் எல்லாம் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள், இருப்பதை உணர்ந்திருப்போம். காரணம், அவர்களோடு இருக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் அந்த சிறுவர்களை அவர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நமக்கும் இது போன்று நிறைய அனுபவங்கள் இருக்கும். நூலிழையில் உயிர் தப்பி இருப்போம், பைக்கில் போய் கொண்டிருப்போம். சாதாரணமாக கொஞ்சம் அசந்திருந்தால் விபத்து ஏற்பட்டிருக்கும், ஜஸ்ட் மூவ் பண்ணிருப்போம், தப்பிச்சிருப்போம். அதே போன்று நாம் கடந்ததற்கு பிறகு அந்த இடத்திலே ஏதாவது விழுவதை பார்த்திருப்போம். நாம் இருந்திருந்தால் நம்முடைய தலையிலே விழுந்திருக்கும். இவைகள் அத்தனையுமே நம்மை பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி நம்மை பாதுகாத்ததனுடைய விளைவுகள். கணியத்திற்குரியவர்களே, ஒரு கேள்வி எழலாம். அப்படியானால் சில சமயங்களிலே விபத்துகள் ஏற்பட்டு விடுகிறதே, நம்முடைய தலையிலேயே சில பொருட்கள் விழுந்து விடுகிறதே, நாம் சில சமயங்களிலே விபத்திற்கு உள்ளாகி விடுகிறோமே, அதற்கு என்ன காரணம்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் சரியாக விளக்கம் சொல்லுவார்கள். அல்லாஹு தஆலாவுடைய விதியிலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இருந்தால் மலக்குமார்கள் பாதுகாப்பார்கள். அல்லாஹு தஆலாவுடைய விதியிலே என்ன ஏற்பட வேண்டும் என்பது எழுதப்பட்டதோ அது ஏற்பட்டு விடுகின்ற பட்சத்திலே மலக்குமார்கள் அங்கிருந்து விலகி விடுவார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகச்சரியாக சொல்லுவார்கள், எந்த ஒரு மனிதரையும் அவரை தீண்டுகின்ற விஷ ஜந்துகளோ மற்ற தீங்குகளோ அருகில் வந்தால் விலகி போ என்று சொல்லாமல் அந்த மலக்குமார்கள் இருப்பதில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய விதி வந்துவிட்டால் அவர்கள் அங்கிருந்து விலகி போகாமல் இருப்பதில்லை என முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல ஒரு மனிதர் வேகமாக வந்து உங்களை கொலை செய்வதற்காக வேகமாக ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும் பாதுகாக்கக்கூடிய இரண்டு மலக்குகளை நியமித்திருக்கிறான். அந்த எந்த தீங்கு ஏற்பட வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த தீங்கு ஏற்படுவது விதியிலே இல்லை என்றால் அவரே அந்த மலக்குமார்கள் பாதுகாப்பார்கள். விதியிலே அது தீங்கு ஏற்பட வேண்டும் என்று இருந்தால் அந்த மலக்குமார்கள் விலகி விடுவார்கள். எனவே நம்முடைய பாதுகாப்பு என்பதே நம்முடைய ஆயுள் தான், நம்முடைய விதிதான். நம்முடைய ஆயுள் முடிகின்ற வரை நமக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. ஆயுள் முடிகின்றது என்ப விதி உறுதியாகிவிட்டால் நிச்சயமாக அந்த தீங்கு ஏற்பட்டுவிடும் என அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதைத்தான் அல்லாஹு தஆலா யுர்சிலு அலைக்கும் ஹஃபதா, உங்களின் மீது பாதுகாக்கக்கூடிய மலக்குகளை நாம் அனுப்பி வைக்கிறோம். ஹத்தா தவஃபத்துஹு ருசுலுனா, நம்முடைய மலக்குமார்கள் உயிரை எடுக்கின்ற வரை, உயிரெடுக்கின்ற மலக்குமார்கள் உயிரை எடுக்கின்ற வரைதான் பாதுகாக்கின்ற மலக்குமார்களுடைய பொறுப்புகள் இருக்கும். உயிரெடுக்கின்ற மலக்குகளுடைய வேலை வந்துவிடுமேயானால் பாதுகாக்கின்ற மலக்குகளுடைய பொறுப்புகள் நீங்கி அவர்கள் அங்கிருந்து நகன்று விடுவார்கள் என்பதை அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகிறான். இது சாதாரணமாக மனிதர்களுக்கு எப்பொழுதும் இருக்கக்கூடிய இரண்டு மலக்குமார்கள். இது போக சில காரியங்கள் இருக்கின்றன. அந்த காரியங்களை செய்தால் அல்லாஹு தஆலா எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் ஃபோர்ஸ் சில மலக்குமார்களை அனுப்பி பாதுகாப்பதற்கு ஏற்பாடு செய்கிறான். புகாரியிலே ஹதீஸ் வருகிறது, பிரபலியமான ஹதீஸ் தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சதகாவுடைய பொருளை பாதுகாத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு திருடன் வந்தான் இரவிலே பொருளை எடுப்பதற்காக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த திருடனை கையும் களவுமாக பிடித்துக் கொண்டார்கள். அந்த திருடன் கெஞ்சி, என்னை விட்டு விடுங்கள், நான் மிகவும் ஏழ்மையாக இருக்கிறேன், திருட வந்தேன் என்று கெஞ்சியதற்கு பிறகு அபூ ஹுரைரா அவர்கள் மனம் இளகி விட்டு விடுகிறார்கள்.
இரண்டாவது நாளும் அதே திருடன் வருகிறான். இரண்டாவது நாளும் பிடித்து விடுகிறார்கள். அவன் மீண்டும் கெஞ்சி விடுதலை பெற்று விடுகிறான். மூன்றாவது நாளும் வருகிறான். மூன்றாவது நாளும் பிடித்து விடுகிறார்கள். இப்பொழுது அபூ ஹுரைரா அவர்கள் விடுவதாக இல்லை. அவன் சொன்னான், உங்களுக்கு பயன் தரக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே பயன் தரக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்லித் தருகிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்றான். சொல்லித்தா என்று சொன்ன உடனே அவன் சொன்னான், யார் இரவிலே படுக்கைக்கு செல்லுகின்ற பொழுது ஆயத்துல் குர்சியை அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்பதை முழுவதுமாக இறுதி வரை ஓதுகிறாரோ அல்லாஹு தாலா அவருக்கு பாதுகாக்கக்கூடிய ஒருவரை நியமித்து விடுகிறான், ஒரு மலக்கை நியமித்து விடுகிறான். அந்த மலக் ஷைத்தானிடமிருந்து அன்று இரவு முழுவதையும் அவரை பாதுகாக்கிறார் என்ற செய்தியை அந்த திருடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கிறான். அடுத்த நாள் காலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாரிடத்திலே சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வந்தவன் பொய்யன், ஆனால் உண்மை சொல்லிவிட்டு சென்றான். வந்தவன் யார் என்று உமக்கு தெரியுமா? வந்தவன் ஷைத்தான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொன்ன செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக ஆயத்துல் குர்சியை ஒருவர் இரவு நேரத்திலே ஓதுவாரேயானால் அதற்கென்று தனிப்பட்ட முறையிலே அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை நியமித்து அந்த மனிதரை பாதுகாக்கிறான். இன்னொரு ஹதீஸில குர்ஆனுடைய சூறாக்களில் எந்த சூறாவை ஓதிவிட்டு படுக்க சென்றாலும் அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை நியமித்து விடுகிறான். அந்த மலக்கானவர் அவருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒன்றையும் நெருங்க விட மாட்டார். அவருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒன்றையும், ஆயத்துல் குர்சி ஹதீஸிலேயாவது ஷைத்தானை நெருங்க விட மாட்டார் என்று வருகிறது. இந்த ஹதீஸில தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒன்றையும், விஷ ஜந்துகள், மற்ற மற்ற விஷ வாயுகள் எதுவாக இருந்தாலும் அவர் அவனை அண்டாமல் பாதுகாத்துக் கொள்வார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே தலைப்பின் கீழேயே இன்றைய திக்ருக்கும் சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யார் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கின்ற நம்முடைய புழக்கத்திலே இருக்கக்கூடிய நான்காம் கலிமா என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தைகளை ஓதுகிறாரோ அல்லாஹு தாலா ஆயுதம் தரித்த ஒரு மலக்கை அவருக்காக நியமித்து விடுகிறான். அவர் அவரை பாதுகாத்து கொண்டே இருப்பார். ஆயுதம் தரித்த மலக்கை அவருக்காக அல்லாஹ் நியமித்து விடுகிறான். அவர் அவரை எல்லா தீங்குகளிலிருந்தும் காலை வரை பாதுகாத்து கொண்டிருப்பார். அது போக 10 தடவை யார் இவைகளை ஓதுகிறாரோ அவர்களுக்கு 10 நன்மைகள் எழுதப்பட்டு 10 தீமைகள் அழிக்கப்பட்டு 10 அடிமைகளை உரிமையிடப்பட்ட நன்மையும் அவருக்கு கிடைக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, மலக்குமார்களுடைய பாதுகாப்பை தனிப்பட்ட முறையிலே பெற்றுத்தரக்கூடிய இந்த கலிமாவை நாளை முழுவதும் ஓதிக்கொண்டே இருப்போம், பாதுகாப்பை பெற்றுக்கொண்டே இருப்போம். வாஹிர் தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.